நீங்கள் கேட்க இருப்பது திரு ஜெயராமன் ரகுநாதன் அவர்கள் எழுதிய Vendrargal Nindrargal, தமிழ்நாட்டு தொழில் நிறுவனங்களின் வெற்றிக் கதைகள். ஆராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகத்திற்காக வாசிப்பவர் உமா மகேஸ்வரி. Vendrargal Nindrargal, அத்தியாயம் ஒன்று. தமிழ்நாட்டில் தொழில்துறை அன்று. தொழில்துறையை பொறுத்தவரை எழுபதுகள் வரை தமிழ்நாடு மட்டுமல்ல, தென்னிந்தியாவே அதிகம் கவனிக்கப்படாத பிரதேசமாகவே இருந்து வந்தது. அதற்காக இங்கு ஒன்றுமே நடக்கவில்லை என்று பொருளில்லை. டெல்லி நம் தலைநகரம், மும்பை நிதித்துறை தலைமையகம் என்னும் அளவில்தான் பலராலும் கருதப்பட்டு வந்த காலகட்டம். மெட்ராஸ் ஒரு வளர்ந்துவிட்ட கிராமம், பெங்களூரு ஓய்வு பெற்றவர்களின் கோடை வாசஸ்தலம், சார்மினார் மற்றும் சாலர்ஜங் மியூசியம் பார்க்க ஹைதராபாத், ஆந்திரா ஒரு விவசாய மாநிலம். இதுதான் வடக்கின் புரிதலாக இருந்தது. இந்த புத்தகத்தில் நாம் தமிழ்நாட்டை பற்றி பேசப்போவதால் இங்கேயே கவனம் செலுத்தலாம். திமுக ஆட்சிக்கு வந்ததால் தமிழ்நாடு தேசிய பாதையிலிருந்து கொஞ்சம் நகர்ந்தது. அன்றைய ஆட்சியாளர்கள் ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் புலமை பெற்றவர்களாக இல்லை. எனவே அவர்களால் டெல்லி அரசியலில் உள்ளவர்களோடு நேரடி தொடர்பு கொண்டு அரசியலை புரிந்து கொள்ளும் சந்தர்ப்பங்கள் அதிகம் வாய்க்கவில்லை. ஆங்கில பத்திரிகைகளும் வட இந்திய தொழிலதிபர்களும் அப்படி என்ன தமிழ்நாட்டில் இருந்துவிடப் போகிறது என்னும் அளவிலேயே நம்மை கருதினர். அதற்காக திராவிட கட்சிகள் தொழில் முன்னேற்றத்தை விரும்பவில்லை என்றோ ஊக்குவிக்கவில்லை என்றோ சொல்ல முடியாது. திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, தொழிலில் கவனம் செலுத்தாமல் இல்லை. அவர்களுக்கு உதவியாக மிகச்சிறந்த அதிகாரிகள் தமிழ்நாட்டில் பணிபுரிந்தார்கள். அப்போதுதான் டிட்கோ மற்றும் சிப்காட் உருவாக்கப்பட்டன. இவை பல தொழில் நிறுவனங்கள் தொடங்கப் பெறுவதற்கு ஊன்றுகோலாக இருந்தன. ஸ்பிக், டைட்டன், தமிழ்நாடு பெட்ரோ ப்ராடக்ட்ஸ் போன்ற சிறந்த நிறுவனங்கள் உருவாகின. அதே சமயத்தில் ஏகப்பட்ட சிறு நிறுவனங்களும் தொடங்கப்பட்டன. இவை தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சிக்கு உதவின. சாதாரண நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்த படித்தவர்களால் இந்த சிறு நிறுவனங்கள் தொடங்கப்பட்டன. அவர்கள் பெரிதாக ஏதும் யோசிக்கவில்லை. இரண்டு கோடி விற்பனை அவர்களுக்கு போதுமானதாக இருந்தது. அதே சமயம் மும்பை அல்லது டெல்லியில் தொழில் தொடங்குபவர்கள் பெரிதாக சிந்தித்தனர். சாதாரண தொழில் நிறுவனங்களே இருபது கோடி விற்பனை செய்ய முயற்சிகள் செய்தமையால் டெல்லி மற்றும் வட இந்திய மீடியாவால் நம் சிறு தொழில் நிறுவனங்கள் கூர்ந்து கவனிக்கப்படவில்லை. இங்கே செயல்பட்டுக் கொண்டிருந்த குடும்ப நிறுவனங்கள் டிவிஎஸ், முருகப்பா, அமால்கமேஷன்ஸ், ரானே போன்றவர்கள் அவர்கள் பாட்டுக்கு சிறிய சிறிய முதலீடுகள் செய்து கொண்டும் வெளிநாட்டு கொலாபரேஷன் மூலமாகவும் தொழிலை பெருக்கி வந்தனர். இவர்களும் தாங்கள் அதிகம் கவனிக்கப்படாமல் இருப்பதையே விரும்பினார்கள். மும்பை அல்லது டெல்லியிலிருந்து வரும் மீடியாவினரை சந்திக்க இவர்கள் ஆர்வமே காட்டவில்லை. இன்று மாபெரும் ஐடி கம்பெனியாக உருவெடுத்திருக்கும் டிசிஎஸ் முதன் முதலில் வளர ஆரம்பித்தது இதோ நம் சென்னையில்தான்.
அவர்களுக்கு வேண்டிய தொழில்நுட்ப ஊழியர்களை நம் சென்னையிலிருந்துதான் அதிகம் வேலைக்கு எடுத்தார்கள். தமிழ்நாட்டில் தொழில்துறை என்பது அகில இந்திய அளவுக்கு எந்தவித குறைவும் இல்லாமல் வளர்ந்து வந்தது என்பதை புரிந்து கொள்ளவே பல ஆண்டுகளாயிற்று. சென்னையில் இருந்த ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் ஸ்டாண்டர்ட் டுவெண்டி என்னும் மினி வேன் மிக அதிக விற்பனையை எட்டியது. இதே ஸ்டாண்டர்ட் மோட்டார் தான் இங்கிலாந்தின் ரோவர் கம்பெனியுடன் சேர்ந்து ஸ்டாண்டர்ட் டூ தௌசண்ட் எனும் சொகுசு காரை இந்தியாவில் முதலில் தயாரித்த பெருமை கொண்டது. ஏன் டிடிகே நிறுவனத்தை எடுத்துக்கொள்ளலாம். முன்னாள் நிதி மந்திரியான திரு டி டி கிருஷ்ணமாச்சாரியால் தொடங்கப்பட்டு பல ஆண்டுகளுக்கு வெறும் வியாபார ஏஜென்ட்டுகளாக இருந்த இந்த நிறுவனம்தான் முதன் முதலில் இங்கு பிரஷர் குக்கரையும் ஆணுரைகளையும் வியாபாரம் செய்த நிறுவனம் என்பது தெரியுமா? மோட்டார் உதிரி பாகங்கள் தயாரிப்பில் டிவிஎஸ், ரானே, சிம்சன் போன்ற குழுமங்கள் முன்னிடம் வகித்திருக்கின்றன. பாடியிலும் அம்பத்தூரிலும் ரெட்ஹில்ஸிலும் இவர்களது தொழிற்சாலைகள் ஓஹோவென இயங்கிக் கொண்டிருந்தன. தொழில்துறை வளர்ச்சிக்கு இன்னொரு முக்கிய காரணம் கல்வி. தமிழ்நாட்டில் கல்வி மிக பெரும் முன்னேற்றத்தை சந்தித்தது. காமராஜரால் கொண்டுவரப்பட்டு எம்ஜிஆரால் பரவலாக்கப்பட்ட மதிய உணவு திட்டம் பள்ளிக்குச் செல்லும் வழக்கத்தை நடைமுறையாக்கிவிட்டது. தமிழ்நாட்டில் பள்ளிகளிலிருந்து பாதியிலேயே வெளியேறுபவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்தது. எம்ஜிஆர் செய்த இன்னும் இரண்டு விஷயங்களும் தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்குரிய வீரிய விதைகளாகின. இடஒதுக்கீட்டை அவர் முப்பது சதவீதத்திலிருந்து அறுபத்தெட்டு சதவீதத்திற்கு உயர்த்தினார். இதனால் பள்ளியில் சேருபவர்களின் எண்ணிக்கை பல மடங்கு உயர்ந்தது. அடுத்து பொறியியல் கல்லூரிகள் திறக்க தனியாருக்கு அனுமதி வழங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று எண்பத்து நான்கு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வெளிவந்த பொறியியல் மாணவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரம் தான். இன்றோ அவர்களது எண்ணிக்கை இரண்டு லட்சத்திற்கும் மேலே. இன்று தமிழ்நாட்டில் சுமார் அறுநூற்று ஐம்பது பொறியியல் கல்லூரிகள் இயங்குகின்றன. ஷிவ்நாடார் ஆரம்பித்த S S N, G Viswanathan தொடங்கிய V I T, P S G தொழில் குழுமம் தொடங்கிய பி எஸ் ஜி கல்லூரிகள் ஆகியவை உலகத்தரம் வாய்ந்தவையாக இன்று திகழ்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு தொன்னூற்று ஒன்றில் உலகமயமாக்கல் கொள்கைகள் கடைபிடிக்க தொடங்கப்பட்டதற்கு பின்னர்தான் அனைவரும் தமிழ்நாட்டை கவனிக்க ஆரம்பித்தனர். இந்த பொருளாதார தாராளமயமாக்குதல் வரப்போகிறது என்பதை முன்பே கணித்தவர்கள் நம் தமிழ்நாட்டு தொழிலதிபர்கள்தான். முக்கியமாக டிவிஎஸ் குழுமம் இதில் மிகச்சரியாக காலை எடுத்து வைத்தது. உலகத்தில் பெருமையாக மதிக்கப்பட்ட தரக்கட்டுப்பாட்டுக்கான வரைமுறைகளை பலருக்கும் முன்பாகவே டிவிஎஸ் நிறுவனங்கள் கடைபிடித்து அவற்றில் சான்றிதழும் பெற்றுவிட்டன.
I S O nine thousand, Deming என்று உற்பத்தி திறனில் உன்னதம் பெறும் சான்றிதழ்களை உலக மேடைகளில் பெற்றன டிவிஎஸ் குழுமத்தின் நிறுவனங்கள். இதனால் இந்த குழுமத்தின் உதிரி பாகங்களுக்கான உலக மார்க்கெட் திறக்கப்பட்டு டிவிஎஸ் குழுமத்தின் ஏற்றுமதி மிக அதிகமாக வளரத் தொடங்கியது. டிவிஎஸ் குழுமத்தை பின்பற்றி பல தமிழ்நாட்டு தொழில் நிறுவனங்களும் தரச் சான்றிதழ்களை வென்று தத்தம் ஏற்றுமதியை பெருக்க ஆரம்பித்தனர். தமிழ்நாட்டில் என்னதான் தொழில் நிறுவனங்கள் குடும்ப நிறுவனங்களாக இருந்தாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறுக்கு பின்னர் பல புதிய தொழில் முனைவோர்கள் தோன்ற ஆரம்பித்தனர். அவர்கள் உலக அளவில் சிந்தித்து தம் தொழில்களை தொடங்கி பெருக்க முயன்றனர். கடைக்கோடி கிராமங்களிலிருந்து புறப்பட்டு வந்த பல உற்சாக இளைஞர்களும் வியாபாரிகளும் இன்று தமிழ்நாட்டில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் விற்பனை செய்யும் நிறுவனங்களை வெற்றிகரமாக நடத்தி வருவதை இந்த புத்தகத்தில் பார்க்கப் போகிறோம். V V V and Sons, Kaleeswari, Ramraj Cotton, Pothys என்று பல பெயர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். சத்யம் கம்ப்யூட்டரின் ராமலிங்க ராஜுவால் தொடங்கப்பட்ட நிறுவனம் சத்யம் இன்ஃபோவே. இந்த கம்பெனிதான் முதன் முதலில் இன்டர்நெட் மற்றும் உலக வலைத்தளம், அதாவது வேர்ல்ட் வைட் வெப் மூலம் வியாபாரத்தை பெருக்க முடியும் என்பதை தன் தொழில் நோக்கமாகவே கொண்டு வளர்ந்த நிறுவனம். பிசினஸ் ப்ராசஸ் அவுட்சோர்சிங் என்னும் மாபெரும் தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்ட இன்டர்நெட் பயனாளிகள் அதிகம் கொண்ட பெருமை தமிழகத்துக்கு உண்டு. இந்த பிபிஓ என்றால் என்ன என்பதை எளிதாக விளக்கலாம். அமெரிக்காவில் பிகாம் படித்த ஒருவரை வேலைக்கு அமர்த்தினால் அவருக்கு தரவேண்டிய மாதச் சம்பளம் குறைந்தபட்சம் மூவாயிரம் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் இரண்டரை லட்சம் ரூபாய். ஆனால் இந்தியாவில் ஒரு விவரமறிந்த அனுபவஸ்தரான பிகாம் பட்டதாரிக்கு மாதச் சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய் முதல் நாற்பதாயிரம் ரூபாய் வரைதான். அமெரிக்காவில் மளிகை கடை வைத்திருக்கும் ஒருவர் அந்நாளைய வரவு செலவுகளை எழுதி அதை அப்படியே மாலை இந்தியாவுக்கு இன்டர்நெட்டில் அனுப்பிவிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்கலாம். அங்கு இரவாகும் போது இங்கே நமக்கு பொழுது விடிந்திருக்கும். நம் பிகாம் பட்டதாரி அந்த வரவு செலவு கணக்கை ஒரு அக்கவுண்டிங் சாஃப்ட்வேர் சிஸ்டத்தில், அதாவது டேலி என்று வைத்துக் கொள்வோம், அப்படியே என்ட்ரி போட்டு ரிப்போர்ட்டுகள் தயார் செய்து விடுவார். இங்கே மாலையில் அவர் கோவிலுக்கு போய்விட்டு வீட்டுக்கு வந்து டிவி பார்த்துவிட்டு சாப்பிட்டு விட்டு தூங்க, அங்கே அமெரிக்காவில் பொழுது புலர்ந்திருக்கும். நம் மளிகை கடைக்கார அமெரிக்க ஆசாமி இன்டர்நெட் மூலம் டேலி அக்கவுண்டிங்கில் முந்தைய நாளின் வரவு செலவு பக்காவாக பதியப்பட்டிருப்பதை பார்த்து ஆராய்ந்து சரி செய்து கொண்டு அடுத்த நாள் வியாபாரத்தை தொடங்கிவிடலாம். பனிரெண்டு மணி நேர வித்தியாசமும் இன்டர்நெட்டும் இந்த வசதியை கொடுக்கின்றன.
இப்போது அந்த அமெரிக்கர் தாராளமாக நம் பிகாம் ஆசாமிக்கு மாதம் அறுபதாயிரம் கொடுக்க தயங்க மாட்டார். இதன் மூலம் அங்கே அவருக்கு செலவு நான்கு மடங்கு குறைவு, நம்மூராளுக்கோ கூடுதல் வருமானம். மேற்சொன்ன எளிய பொருளாதார வித்தியாசத்தால் இந்தியாவின் பிபிஓ வர்த்தகம் மாபெரும் ஒன்றாக வளர்ந்து இன்று விஸ்வரூபமாகி நிற்கிறது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த வர்த்தகத்தில் உலகெங்கும் சர்வே செய்யப்பட்ட போது தமிழ்நாடு மிகவும் விரும்பத்தக்க பிபிஓ வர்த்தக இடங்களில் ஐந்தாவது இடத்தை பெற்றிருக்கிறது. பல உலக நிறுவனங்கள் தமிழ்நாட்டை விரும்பி தேர்ந்தெடுக்க முக்கிய காரணமாக விளங்கியது நிலம் கையகப்படுத்தும் சட்ட மாறுதல்களை செய்வதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக இருந்ததுதான். மற்ற தொழில்களிலும் தமிழ்நாடு மிக நல்ல இடத்தை பிடிக்க முன்னேறிக் கொண்டே வந்தது. சுவையான இன்னொரு விஷயம், இங்கிலாந்து பப்களில் கொறிப்பதற்காக கொடுக்கப்படும் பப்படங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டவைதானாம்.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
நீங்கள் இதுவரை கேட்டது திரு ஜெயராமன் ரகுநாதன் அவர்கள் எழுதிய Vendrargal Nindrargal, தமிழ்நாட்டு தொழில் நிறுவனங்களின் வெற்றிக் கதைகள். ஆராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகத்திற்காக வாசித்தவர் உமா மகேஸ்வரி.